அமைச்சர் பார்த்தாங்களா பார்க்கவே கிடையாதுல்ல இதையெல்லாம் அங்கே இருக்கிற மாணவர்கள் தெரிவித்த கருத்தின் அடிப்படையெல்லாம் நான் தெரிவிச்சிருக்கிறேன் இந்த ஆயிர இருக்கின்ற அந்த மாணவர் படிதெல்லாம் சரியான பராமரிப்பு இல்லை சரியாக உணவுகளாக தரமான உணவு கொடுக்கல அந்த மாணவர்கள் கொடுக்கின்ற அந்த புகாரின் அடிப்படையில் தான் நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம் அறிக்கையின் வாயிலாக இதை இந்த அரசு போய் ஆய்வு செய்து அதில் என்ன குறைபாடு இருக்குல்லோ அதை தீர்த்து வைக்கணும் அதுதான் ஒரு நல்ல அரசுடைய கடமை அதான் ஆதிராவிடர் மாணவர்கள்னா ஒரு பா ஒரு ஏழை குடும்பத்திலேருந்து வந்திருக்காங்க அவர்களுக்கு முழுமையான வசதியை செய்து கொடுக்கணும் வேணும் நிதி ஒதுக்கிட்டு இப்போ தானே ஒதுக்கிறா இன்னும் இன்னும் பல இடத்துக்கு போகலையே ஏனும்னு திட்டமிட்டு அவர்கள் சொல்லிக்கிட்ட கருத்து தான் ஒழிய மாணவர்களுக்கு முழுமையான அடிப்படை வசதி செய்து கொடுக்கல அந்த மாணவருடைய குறைபாடுகளை தான் நான் சுட்டி காட்டினேன் சுட்டி காட்டினோடைய எதிர்கட்சியுடைய கடமை அது இதை என்ன செய்யணும் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்

தமிழ்நாட்டில் இன்னொன்று செஞ்சி ராமச்சந்திரன் அதிமுக அமைப்பு செயலாளராக இருக்காரு அவரு தாவேக்காவில் இணைய உள்ளதாகவும் அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினார் அவருக்கு சொன்னாங்களா இது வரைக்கும் எங்கிட்ட இல்லையா என்னென்ன மாதிரி பொருளை கழிப்பிடுறாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்கிறது ஒரு கடல் புரியுதா இதில் அவர் மாதிரி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் இந்த கட்சியில் அங்கம் வைக்கிறாங்க உழைத்திட்டு இருக்கிறாங்க இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களும் ஒரு வலிமையான இயக்கம் முப்பது ஆண்டு காலம் ஆட்சி செய்த இயக்கம் ஒன்று விழாக்கண்ட கட்சி அதனால் வந்து வேண்டுமென திட்டமிட்டு சில ஊடகங்களும் பத்திரியில் வதந்தி கிளப்பிட்டு இருக்குது இது வந்து கண்டிக்கத்தக்கது அதாவது அரசாங்கம் வந்து அவர்களை அழைத்து முறையாக பேச்சுவார்த்தை நடத்தி அது ஒரு தீர்வு காண வேண்டும் அந்த மக்களுடைய பிரச்சனை என்ன அதில் என்னென்ன கோரிக்கை வைக்கிறாங்க அதையெல்லாம் ஒரு குழு அமைத்து அந்த குழுவின் மூலமாக தீர்வு காண வேண்டும் அதுதான் என்னுடைய நிலைப்பாடு தொடர்ந்து அரசு வந்து ஒரு சீர்கேடு இருக்குது அதே மாதிரி இந்த வர வர உரிய வசதிகள் தொடர்ந்து மருந்து இருக்கிறதா அதில் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற கழிவு நீர்லாம் வெளியேறி துர்நாற்றம் வீசுவதாக இந்த ஊடகத்தின் வாயிலாக செய்தி வாய் இருக்குது இப்படித்தான் தமிழகத்தில் இருக்கின்ற பெரும்பாலான மருத்துவமனைகளை இப்படிப்பட்ட நான் ஏற்கனவே இந்த மருத்துவமனையில் இருக்கிற குறைபாடுலாம் சுட்டி காட்டினேன் அதற்கு எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறாங்கள ஒழிய இன்றைக்கி எதிர்க்கட்சி சொல்கின்ற குற்றச்சாட்டு அந்த அடிப்படையில் அங்கங்க போய் ஆய்வு செய்து அதை சரி செய்ய வேணும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்